ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுவும் ஈரானும் இஸ்ரேலுக்கும் நடுவில் சண்டை வந்து அடுத்த லெவலை நோக்கி போயிட்டே இருக்குது. ஈரான்கிட்ட கூட வந்து கேட்டிருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்த பேட்டி என்னன்னா, நீங்கள் வந்து இஸ்ரேல் வந்து சமாதானத்துக்கு வந்தால் சமாதானத்துக்கு வருவீங்களா? ஏன்னா இஸ்ரேல் வந்து சமாதானத்துக்கு கிட்டத்தட்ட ரெடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பேட்டி எடுக்கும்போது. ஆனால் வந்து இஸ்ரேல்லாம் ரெடிலாம் கிடையாது. அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டபோது என்ன சொல்லியிருக்காருன்னா, பெசக்சியன் அவர்கள், சண்டை நடந்துட்டு இருக்கும்போது இதை பற்றிலாம் பேச முடியாது, யாரும் இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, இப்போ நிலைமையே வந்து வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் சமாதானமெல்லாம் வந்து கிடையாது, முதல் சண்டை முடியட்டும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது சண்டை நிற்கிறதுக்கு தான் வந்து சமாதானம். இருந்தாலும் சண்டை நடக்கும்போது இதை பேச முடியாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, இந்த இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் காசாவில் லெபனான்ல நம்ம கவனிச்சுட்டு தானே இருக்கிறோம், போர் உச்ச கட்டத்தில் நடந்துட்டு இருக்கோம், சமாதான பேச்சை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்பாங்க. ஆரம்பிச்சாங்கன்னா என்னைக்காவது வந்து அதை முடிச்சிருக்காங்களா? முடிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏழு நாள் எட்டு நாள்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, போய் பேசுவாங்க. ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம்னு போயிட்டே இருக்கும். ஆனால் போயிட்டே இருக்கிற நேரத்தில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இஸ்ரேல் அடிச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் எதிராக யார் இருக்காங்களோ அவங்க அடிக்க மாட்டாங்க. காசால அடிக்க மாட்டாங்க, லெபனான்ல அடிக்க மாட்டாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை கெட்டு போயிடும் அப்படிங்கிறனால அவங்க அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீங்கள் அடிச்சீங்கன்னா பேச்சுவார்த்தை கெட்டு போயிரும்னு சொல்லிடுவாங்க. கத்தார் என்ன பண்ணுவாங்க, மத்தியஸ்தனம் பண்ணும்போது அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால கத்தாருடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு என்ன பண்ண மாட்டாங்க, இவங்க அடிக்க மாட்டாங்க. ஆனா இஸ்ரேல் அதவே சாக்கா வச்சு சமாதானம்னு சொல்லிடுவானுங்க. சொல்லிட்டு அப்பதான் அதிகமா அடிப்பானுங்க. அதுவும் காசால உங்களுக்கு தெரியும், ரெண்டு வருஷத்துல இதுல சமாதான பேச்சுவார்த்தை போகாத மாசம் இல்லை வாரம் இல்லைன்னு தான் சொல்லணும். எடுத்தாங்கன்னா மூணு வாரம் போகும், ஒரு வாரம் சமாதானம் இல்லாமல் பேசாம இருப்பாங்க. மூணு வாரம் மறுபடியும் சமாதான பேச்சுவார்த்தை போகும், மறுபடியும் ஒரு வாரம் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்சு போச்சு, அந்த பேச்சு வந்து முறியடிக்கப்பட்டுருச்சு, அடுத்த வாரம் நாங்கள் இங்கே கைரோல ஆரம்பிக்கிறோம், எஜிப்ட்ல ஆரம்பிப்போங்கம்பாங்க. அந்த வேலையவே ஈரான்கிட்ட பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு பெசக்சின்னு சொல்லிட்டாரு, சண்டை நடந்துட்டு இருக்குப்பா, நடந்து முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் கொஞ்சம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. என்ன நினச்சிட்டாங்கன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் நம்ம வந்து எல்லா பக்கமும் பண்ணுற மாதிரியே ஈரான்கிட்ட பண்ணலாம்னு நினச்சிட்டாங்க. ஆனால் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு, மரணத்தை விட மோசமான வழியை உங்களுக்கு கொடுப்போன்னு இருக்காரு. பெசக்சியன் என்ன சொல்லியிருக்காரு, இது நம்ம போராட வேண்டிய நேரம், இந்த நேரத்தை நம்ம வந்து கைவிடவே கூடாது, சில இழப்புகள் வருது, கண்டிப்பாக அந்த இழப்புகள் வரதான் செய்யும்னு சொல்லிட்டு இந்த பேட்டியிலேயே என்ன சொல்லியிருக்காரு, பெசக்சியன் சொல்லியிருக்காரு. அப்போ இழப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே ஒத்துக்கிறாரு, இழப்புகள் இன்னும் வரதான் செய்யும் அப்படிங்கிறதே ஒத்துக்கிறாரு. இது கடினமான நேரமாக இருக்கு, இதை நம்ம போராடாம விட முடியாது, ஆனால் இறுதி வெற்றி அப்படிங்கிறது நமக்கு தான், கண்டிப்பாக நம்ம ஜியோனிசத்தை வந்து அடக்குவோம்னு சொல்லிட்டு பெசக்சியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பெசக்சியனே வந்து எந்த அளவுக்கு பேசுறாருன்னு பாருங்க. ஆரம்பத்தில் அவர் ஆட்சி அமைத்த போது ரைசி அவர்கள் இறந்த போது என்ன சொன்னாங்க எல்லாரும், அமெரிக்கா தான் வந்து ரைசி அவர்களை கொன்றுச்சு, அந்த இடத்துல பெசக்சியன் அப்படிங்கிறவங்களே வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆன ஒரு அடியாள் தான், அதனால இனி எல்லாமே ஈரான் வந்து அமெரிக்கா பேச்சு கேட்கணும்லாம் பேசினாங்க. எல்லா பக்கம் சிரியால அது நடந்துச்சு, லெபனான்ல அது நடந்துச்சு, ஆனா ஈரான்ல நடந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. ஈரான்ல வந்தவங்க எல்லாருமே ஈரானுக்காக தான் வந்து போராடக்கூடியவங்களா வந்திருக்காங்க. பெசக்சியன் அவர்கள் வந்து இந்த தடவை வந்து அவருடைய வேலையை வந்து துரிதமா வந்து செயல்படுத்துறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. அப்படின்னு நம்ம தாக்குதல் செய்தியை பார்த்தோம்னா ரெண்டு பக்கமுமே மாத்தி மாத்தி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலிச்சுக்காம என்ன பண்றாங்க, தாக்கி கொண்டே தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுடைய பங்கருக்குள்ள இருந்த பொதுமக்கள் மேலேயே என்ன இருக்குதுன்னா, அந்த பங்கருக்கு ரெண்டு பங்கரு, அந்த ரெண்டு பங்கருக்கு நடுவில் இந்த வால் இருக்கு பாருங்க, அதாவது செவுரு, ஈரானுடைய தாக்குதல்ல வந்து உடஞ்சிருக்குது. உடனே மக்கள் வந்து பார்த்தா நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரையும் வந்து தரைக்கு மேல தாக்குதல் செய்துட்டு இருந்தாங்க. இப்ப தரைக்கு கீழே இருக்கக்கூடிய பங்கர், பங்கருடைய சுவர்கள் கூட வந்து உடைக்கக்கூடிய தாக்குதலை வந்து ஈரான் செய்யறாங்கிறனால ஏற்கனவே வந்து அங்கிருந்து மக்கள் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் இஸ்ரேல்ல இருந்து. இப்ப வந்து நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இஸ்ரேல்ல பங்கர்ல பத்து லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த பத்து லட்சம் மக்கள் முதல் கொண்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்பிக்கையை இழந்துட்டாங்க. இனி நம்மளுடைய வந்து பாதுகாப்பு கவசங்கள் நம்மளை காப்பாத்தாது, நம்ம ஊரை விட்டு போறதா ரெடின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த நிகழ்வை பார்த்துட்டு அதிகமானவங்க வந்து வெளியேறதுக்கான முயற்சியில வந்து இப்ப ஈடுபடுறாங்க. அதுல கொந்தளிச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா நெத்தன்யா, நேத்தே நம்ம சொல்லியிருப்போம், ஈரான்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மூணு இடத்துல வந்து எவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் தாக்க போறோம்ட்டு. அதனால வந்து ஏதாவது ஒரு இடத்த தாக்க போறோம், அதுல இருந்து எவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாவே கவர்மெண்ட் என்ன சொல்லிடுவாங்கன்னா காலி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இஸ்ரேல்ல கூட வந்து பார்த்தா பங்கர் இருக்கு, ஏதாவது போய் ஒளிஞ்சுப்பாங்க. ஆனா வந்து ஈரான்ல பங்கர்லாம் வந்து கிடையாது, பொதுமக்களுக்கு கிடையாது. இழப்புகளை தவிர்ப்பதற்காக வந்து அங்கிருந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து பங்கரை வச்சுக்கிட்டே என்ன பண்றாங்க, பத்து லட்சம் மக்கள் வந்து என்ன பண்றாங்க, ஊரை விட்டு வெளியே ஓடிட்டு இருக்காங்க. இப்போது இஸ்ரேல் மேலேயும் இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் மேலேயும் அவங்களுடைய வான் தடுப்பு மேலேயும் இருந்த நம்பிக்கை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு உடைஞ்சிருக்குது. காசாவில வந்து தாக்குதல் நடக்கும்போது அதை வந்து பெருமையா கௌரவமா அப்படியே கைத்தட்டி ஆரவாரத்தோட வரவேற்ற மக்கள் இப்போதுதான் வந்து பார்த்தா அந்த கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு இருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ வந்து வைரலா போச்சு. ஒரு ஒரு பெண்மணி, அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும். வான் தாக்குதல் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காருக்கு பின்னாடி ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. பங்கர்ல இருக்க சொன்னா இவங்க வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து திடீர்னு வந்து வான் தாக்குதல் வருது. அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, காருக்கு பின்னாடி வந்து அப்படியே கீழே உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து முட்டி போட்டு வந்து ஏதோ சொல்றாங்க அவங்களுடைய மொழியில சொல்லி வந்து என்ன பண்றாங்க, வேண்டிட்டே இருக்கிறாங்க. அழுது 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 வேண்டுறாங்க. அதை வந்து ஒரு வீடியோவா எடுத்து ஷார்ட்ஸ்ல போட்டுட்டு இஸ்ரேலும் சரி இஸ்ரேலுக்கு ஆதரவு தரவங்களும் சரி அந்த பெண்மணி படுற கஷ்டத்தை கண்ணால பார்க்க முடியலங்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு ஒரு கீறல் கூட விழுகல. அவங்க வந்து தாக்குதல் வந்து மேலே ஏவுகணை பறக்கிறத பார்த்துட்டு பயப்படுறாங்க. பயந்துட்டு காப்பாத்துன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, அவங்க அழுகுறாங்க. ஆனா காசாவில் என்ன நடந்துட்டு இருக்குது, இதை விட கொடுமையா நடந்துட்டு இருக்கு. இந்த இஸ்ரேலும் இஸ்ரேலை சப்போர்ட் பண்றவங்களாம் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வீடியோக்களை எடுத்து போட்டு அதை வந்து பெருசா வந்து காட்டுறாங்க. ஆனா காசால நடந்ததுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து நெத்தி அடி அடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த தடவை வந்து இஸ்ரேலால மறைக்கவே முடியாத அளவுக்கான கேவலத்தையும் அசிங்கத்தையும் பட்டுட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய எல்லா விமான நிலையங்களையுமே என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் தாக்கியிருக்காங்க. அதிகமாக இராணுவ தளங்கள் குடிய வைக்கப்பட்டாலும் சரி, ஆனா இந்த தடவை வந்து விமான நிலையங்கள், ரிசர்ச் பண்ணக்கூடிய லெபார்டரி இது எல்லாமே நேற்று தாக்கப்பட்டிருக்குது. ஒரு நேரத்துல ஒரு அலைக்கு வந்து நூறுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை வந்து ஈரான் ஏவி இருக்காங்க. நூறுமே பேலிஸ்டிக் ஏவுகணை. அதனால இஸ்ரேலால என்ன பண்ண முடியலன்னா ஒரு பத்தை தடுத்தாலும் கூட தொண்ணூறு என்ன ஆயிருது, சக்சஸ் ஆயிருக்குது. இது எல்லாத்துலயுமே ஒரு சந்தோஷமான செய்தி பாருங்க. காசால இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டாவது படை, அந்த படை முழுசையுமே என்ன பண்ணியிருக்காங்க, காசால இருந்து விட்ரா பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இப்பதான் ஈரான்ட்ட போற ஆரம்பிச்சு வச்சிருக்கோம், ஈரானவே சமாளிக்க முடியல, உள்நாட்டிலேயே வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால காசால இருந்து தொண்ணூத்தி எட்டாவது படை என்ன பண்ணுங்க, வெளியே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. தரைவழிக்கு போன தொண்ணூத்தி எட்டாவது படையில ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் இருந்திருக்காங்க. அனைவருமே இப்ப வந்து நேற்று வந்து வெளியேறி இருக்காங்க, இஸ்ரேலை நோக்கி போயிருக்காங்க. அடுத்து ஈரான் இஸ்ரேல் போல் எந்த அளவுக்கு போகும்னு தெரியாம இருக்கிறனால அந்த படைகள் வெளியே வந்திருக்குது. இந்த ஈரான் போறதுனால காசாக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் நல்லது நடந்துட்டு இருக்குது. அங்க பொதுமக்கள் இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா காரணம் என்னன்னு பார்க்கும்போது வான் தாக்குதல் பண்றாங்க டென்ட் மேல காசாவில. அது இல்லாம வந்து உணவு வாங்குறவங்களை வந்து சுட்டுக் கொல்றாங்க. அதனால வந்து ஒரு நாற்பது பேரெல்லாம் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, இறந்துருக்காங்க. ஆனாலும் அதிகமாக இந்த நேர்ல சுடுறது, தரைவழி தாக்குதல்லாம் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அந்த தொண்ணூத்தி எட்டாவது படையில ஆயிரக்கணக்கானவங்க வெளியேறி இருக்காங்க அப்படிங்கிறது காசா மக்களுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். இது இல்லாம போராளிகள் காசாக்குள்ள இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம்னா கான்யூனிஸ் பகுதியில வந்த இஸ்ரேல் ராணுவத்தை என்ன பண்ணியிருக்காங்க, கடத்தியிருக்காங்க, அதாவது சிறை பிடிச்சிருக்காங்க. அவங்க சண்டை போட வந்து ரொம்ப தூரத்துல இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றுவாங்க, தாக்கிடுவாங்க. அதே பக்கத்தால இருக்கிறாங்க, அவங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து இவங்க பங்கர்ல இருந்து வந்துட்டாங்கன்னா பக்கத்தாலேயே கிடைப்பாங்க. அந்த சமயத்துல சண்டை போடும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா சிறை பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர்த்த வந்து இஸ்ரேல் ராணுவத்தை வந்து கடத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.